அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அடுத்த வீடியோ பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள். இது எதுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா T N P S C group four மற்றும் M H C twenty twenty ஃபைவ்க்கான notification வரப்போகுது. அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனை தொடர்ந்து இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் உள்ள இரண்டாவது இலக்கணம் போர்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டு தெரிய வரும். இது வந்து தொடர்ந்து நம்ம வந்து வீடியோஸ் மற்றும் டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி டெய்லி டெஸ்ட் எழுதிட்டுருக்காங்க. அதில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் குரூப் சேனல் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி வந்து எட்டரை மணி நைட் எட்டரை மணி போல் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்துடும். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைக்கான போர்ஷன்ஸ் வந்து படிக்கலாம். மயங்கொலிகள். இன்றைக்கு டாபிக் வந்து மயங்கொலிகள். மனம், மனம். மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். அதாவது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் மட்டும் இருக்கும், ஆனால் மீனிங் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்றது தான் மயங்கொலிகள்னு சொல்கிறாங்க. ந ந ந, ல ழ ல, ர ர ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மயங்கொலி எழுத்துக்களில் எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுன்றதை சொல்கிறாங்க. ந ந ந எழுத்துக்களை பார்க்கலாம். ந மூணு சுழி ந பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நீங்கள் சொல்லும் போதே உச்சரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். எக்ஸாம் டைம்லேயும் மறக்காமல் இருக்கும். நான் வந்து மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுற மாதிரி நாக்கை சுழட்டி நம்ம சொல்லணும் நவை. அடுத்த ந பார்த்தீங்கன்னா முன்பகுதியை தொடுற மாதிரி நம்ம ந ரெண்டு சுழி ந சொல்லணும். அடுத்து ந பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் பல்லில் அடி பல்லில் வந்து பதிகிற மாதிரி நம்ம சொல்லணும் நகரம் அப்படின்ற பிறக்கிறது. இட்டு இன்னு, இத்து இந்து, இரு இன்னு ஆகியவை இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தெரிந்து தெளிவோம்ல பார்க்கலாம். சொற்களில் ந ந இடம்பெறும் வகை அப்படின்னு சொல்லிட்டு ட என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டம், வண்டி, நண்டு. எடுத்துக்காட்டு கண்டம், வண்டி, நண்டு. அடுத்து ர என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். என்ன எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா மன்றம், நன்றி, கன்று அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்து நகரம் வரவேண்டிய இடத்தில் இரண்டு சுழி நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். என்ன பொருள் மாறுது அப்படின்றத பார்க்கலாம். வானம் அப்படின்னா வெடி, வானம் வந்து ஆகாயம். மூணு சுழி நா எப்படி மீனிங் வருது, ரெண்டு சுழி நாக்கு எப்படி மீனிங் வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பனி வந்து வேலை, இன்னொரு பனி வந்து குளிர் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இப்போ ந ந ந பார்த்தோம். அடுத்து ல ல ழ பார்க்க போகிறோம். ல வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வ போல உள்ளதால் வகர லகரம். வா மாதிரி இருக்கு இல்லையா, லா லட்டுக்கு ஒரு லா, அது வந்து வகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். நடுப்பகுதியை தொட்டுச்சுன்னா, மேல் பல்ல தோண்டுதுன்னா அது வந்து ல, நடுப்பகுதியை தொட்டால் ல, அது வந்து நா மாதிரி இருக்கிறதுனால நகர லகரம் அப்படின்னு சொல்கிறோம். ழா வந்து நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், ழா வந்து தனியாக உச்சரிக்கிறதுலே ஒரு பெரிய சிறப்பு இருக்குது ழா அப்படின்னு சொல்கிறதுல. லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழா தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கின்றோம். இது மா போல இருப்பதால் மகர ழகரம் என்று கூறுவது இலக்கண மரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பொருள் வேறுபாடு என்னன்னு பார்க்கலாம். விலை அது வந்து பொருளின் மதிப்பு, விலை வந்து உண்டாக்குதல், விழை அது வந்து விரும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இலை அது வந்து செடியின் இலை, இலை வந்து மெலிந்து போதல். அடுத்து இழை வந்து நூல் இழை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ந ந ந பார்த்துட்டோம், ல ல ழ பார்த்துட்டோம். அடுத்து ர ராக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். ரா வந்து நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொடுவதால், ஃபஸ்ட்டு போர்ஷனை தொடுறதுனால ரகரம் தோன்றுகிறது. இது இடையினை எழுத்து என்பதால் இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரா வந்து நாவின் நுனி மேல் அன்னத்தில் மைய பகுதியை, முதல் பகுதி வந்து ர, மைய பகுதி வந்து ர, இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்று உணர்கிறோம். அடுத்து இதுக்கான பொருள் வேறுபாடு என்னன்னு பார்க்கலாம். ஏரி நீர்நிலை, ஏரி வந்து மேலே ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. கூரை வந்து வீட்டின் கூரை, கூரை வந்து புடவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த சரியான விடையை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் உச்சரிக்கும் போதே உங்களுக்கு வந்து மீனிங் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த போர்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி இரவு எட்டரை மணிக்கு டெஸ்ட்டு. மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து டெஸ்ட் பேட்சஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். இது T N P S C group four மற்றும் M H C twenty twenty ஃபைவ்க்கான preparation start பண்ணிட்டோம். அதை நான் தொடர்ந்து வீடியோ தான் இது. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.